மக்களே பாருங்கள், இந்த பைனாப்பிள் செடியில் இதில் வந்து கொண்டையில் நிறைய அடப்பு வச்ச மாதிரி நிறைய இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். என்ன பாருங்க, அடுத்ததாட்டு ஒரு சின்ன திளில் வந்து பூ வருது பார்த்தீங்களா? அதுக்கு கலரை பாருங்க, அழகாக இருக்குதுல்ல, தீப்பழம்பு கலர் மாதிரி. உங்களுக்கு தெரியுதா? பார்த்தீங்களா? தீப்பழம்பு கலர் மாதிரி அழகாக இருக்குதுல்ல பார்க்குறதுக்கே. பார்த்தீங்களா? எங்கள் ஊரில் நல்ல மழைங்க, அதான் குளுத்தியில் ஒரே தும்மலாக இருக்குது. பார்த்தீங்களா? இது வந்து மஞ்சள் கலரில் இருக்குது. அது குட்டியாக இருக்க நேரம் தீப்பழம்பு கலர் மாதிரி, சிவப்பு கலர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த செடியில் இன்னும் அடியில இருந்து தையெல்லாம் குருத்து வருது. இதெல்லாம் சுத்தமாக பார்சல் அனுப்பவே முடியாது, எல்லாரையும் குத்தி குத்தி விட்டுரும். இந்த காய் வச்சு தான் இதை வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாங்களே எப்படி நட்டோன்றது எங்களுக்கு மறந்து போச்சு. ஆனால் இந்த காயோட கொண்டை தான் வச்ச மாதிரி எங்களுக்கு ஞாபகம். இந்த பழத்தை இதுவரை பறித்து சாப்பிட்டு பார்த்ததும் கிடையாது. இனி பார்ப்போம், நெக்ஸ்ட் டைம் காய் வந்தால் பறித்து சாப்பிட்டு பார்க்கணும். சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம். புதுசாக ஒரு கன்று வருது.